ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss mixture boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நேற்று night twenty four bar seven live ஸ்ட்ரீமிங்கில் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கேள்விகள் அவருக்கு வந்து கேட்கப்பட்டது. அதில் என்ன பதில் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்வதி கிட்ட பேசுறது கன்ஃபார்ம்ட் அப்படிங்கிறது நமக்கு ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் வந்து நார்மல் டேர்ம்ஸில் தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் தகவல் கிடைச்சிருக்கு. அதை பற்றி முதல் பார்த்துட்டு அடுத்து அந்த ஃபைட்டை பற்றி பேசுவோம், சரிங்களா? ஏன்னா எல்லாம் அதுதான் வந்து மெயினாக வந்திருப்பீங்க. முதல்ல அந்த ஃபைட்டை பற்றி சும்மா சின்னதாக பேசிடுறேன். வாட்டர்மெலன் வந்து ரூமில் தூங்கிட்டு இருக்கும் பொழுது எல்லா பொண்ணுங்களும் வந்து சூப்பர் டிலக்ஸில் படுக்கலாம், வாட்டர்மெலன் அங்கே போய் படுக்க சொல்கிறாங்க. அப்போ தண்ணி பழம் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகேன்னு சொல்லிட்டு போய் எல்லாம் விரிச்சு ரெடி பண்ணிட்டாங்க. அப்போ தண்ணி பழம் வந்து இங்கேயே தூங்கிடுச்சு. ஸோ சும்மா தூங்கினா பரவாயில்ல, கொரட்டை விடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி வச்சிருக்காங்க. அப்போ விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்கும்போது நீ இங்கேயே படுத்துடுறான்ட்டான். அது ஒன்று திவ்யாவுக்கு ட்ரிகர் ஆகிடுச்சு. பார்த்தீங்களா, விக்ரம் சொன்னதான் கேட்டார், இல்லாட்டி ஒழுங்காக போயிருப்பார் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, ஏம்மா நான் சொல்ல, நான் எப்பயுமே விக்ரம் சொல்லுவான்ல, நான் எங்கம்மா சொன்னேன் அப்படின்ற மாதிரி நடிப்பு நடிச்சிட்டான். உடனே படுத்துட்டு இருக்கேன், எல்லாம் சத்தம் போடுறப்ப டென்ஷன் ஆகிட்டு எஞ்சிட்டார். எஞ்சிட்டு நான் எங்கே தூங்கக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே இவன் என்னமோ திவ்யா வந்து இவ மட்டும்தான் வாட்டர்மெலன் குரல் கொடுத்த மாதிரியும் எல்லா ஹவுஸும் வந்து எதிராக இருந்துச்சு, நான் அவங்க கூட நின்னேன்னு சொல்லிட்டு என்னத்தையோ பெணாத்திட்டு இருந்தா. அதை வாட்டர்மெலன் கேட்டார் பிடிச்சி, என்ன நீ ஓவராக பண்ணிட்டு இருக்க, எல்லாரும் சப்போர்ட் தான் பண்ணாங்க, ஆனால் எனக்கு மட்டும்தான் பெட்டி தூக்கி வெளியே உள்ளே வச்சார், அவருக்கு எனக்கு மட்டும் தான் சண்டை, நீ என்ன ஹோல் ஹவுஸே எனக்கு அகேன்ஸ்டாக இருக்க மாதிரி பேசுகிற, அதே மாதிரி நீ உங்கள் வீடு கிடையாது, எல்லாருக்கும் இது சமமான வீடு தான் சொல்லிட்டு பிடிச்சி ஏறிட்ட. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் போய் புலம்பும்ல, ஆறு மணி திவ்யா அந்த மாதிரி வந்து கெமி கிட்ட புலம்புது, போய் அரோரா கிட்ட புலம்புது, எல்லாருக்கிட்டையும் புலம்புது. இந்த மாதிரி வாட்டர்மெலன் உங்கள் வீட்டு நாளைக்கு விளையாட வந்தாருன்னா விளையாடாதீங்க, அவர் என்கிட்ட இப்படி ஏறிட்டாரு, அவர்கிட்ட நம்ம ஜாலியாக பேசுகிறோம், அப்போ ஏன் நம்மகிட்டே வந்து ஏறுறாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து தோரணி பேச ஆரம்பிச்சிருச்சு. இதுலேயும் கெமி கூட உட்காந்துக்கிட்டு பேசிக்கினே இருக்கு பேசிக்கினே இருக்கு பேசிக்கினே இருக்கு. என்ன பேசுதுன்னு பார்த்தீங்கன்னா பார்வதிலாம் வந்து பயங்கரமாக ஏமாற்றி ஏமாந்துட்டா அவர்கிட்ட, வாட்டர்மெலன் கிட்ட நல்லா பழகிறேன்னு சொல்லிட்டு அவர் நிறைய இடத்துல அவருக்காக நிற்க போய் இவெல்லாம் கேம் லாஸ் ஆகிருக்கு, அந்த அளவுக்குலாம் வந்து பார்வு அவரால் வந்து கஷ்டம் அனுபவிச்சிருக்கா அப்படின்ற மாதிரி கெமி சொல்ல நமக்கு காமெடியாக இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள கஷ்டம் இருந்தாலும் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ரெண்டு பேரும் அவங்க கூட வெண்ட் அவுட்டுக்காக தான் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. திவாகரும் வெண்ட் அவுட்டுக்கு இவங்க வருவார், பார்வதி வெண்ட் அவுட்டுக்கு இங்கே வருவாங்க. அவன் அப்படி சொல்கிறான் கெமி. அதே மாதிரி நான் வந்து இடுப்பு பார்க்க சொன்னேன்ல, கண்ணை பார்த்து பேசுன்னு சொன்னேன்ல, அது வந்து வெளியே தப்பாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்னுடைய கேரக்டர் இங்கே இது பண்ணுறாரு, வெளியே தப்பாக தான் போச்சு அது மூதேவி அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் வந்து அவரை தப்பாக சொல்கிறாங்கிறத வெளியே பேசிட்டு இருந்தாங்க. என்னடா ஷோவும் பார்க்கல என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசினே இருக்காங்க. கடுப்பாயிருச்சு. நைட் லைவ் வந்து லூப் மோடில் போயிடுச்சு அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து நம்ம மேட்ருக்கு வருவோம். கமருதீன் அவர்கள் அரோராவை பார்த்து நீங்கள் பார்க்கவே பார்க்காதீங்க, மூஞ்சில் கூட முழிக்காதீங்கன்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார் நேற்று மீட்டில். உடனே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார், சரிங்க அப்படின்ட்டார். அடுத்து பார்வை விட்டுறாதீங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கையை பிடிச்சி சொன்னார். சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு வார்த்தை சொன்னாங்க. எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? ம் ஃபினாலேக்கு நீங்கள் வருவீங்களான்னு கேட்டதுக்கு ஆமாம் கண்டிப்பாக நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வை அவங்க கேட்கும்போது அவர் வந்து ரொம்ப ப்ளஷ் ஆனார். எத்தனை பேர் பார்த்தீங்க? இந்த மாதிரி பாரு நீங்கள் விட்டுறாதீங்க அப்படின்னு சொன்னோடனே அப்படியே சரிங்க சரிங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் சாண்ட்ரா எவிக்ட் ஆகிட்டார் தெரியுமில்ல உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவர் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். ஸோ இப்போ தான் அவனுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ரொம்ப வெண்ட் அவுட் பண்ணிட்டாங்க, நல்லா கிரீடம்லாம் போட்டு வெளியே கூட்டு போய் குத்தாட்டம் ஆடி டான்ஸ்லாம் வந்துட்டு இருந்த அந்த சோகம் எல்லாத்தையுமே வந்து கமருதீன் போட்டு உடச்சிட்டான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ புதிய மனிதனாக அவர் வரார் அப்படிங்கிறது தான். இன்னொரு ஒரு ரூமர் வந்து போயிட்டு இருந்துச்சுல, பார்வதி கமருதீன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு ரெண்டு பேரும் வந்து அடிச்சுக்கிட்டாங்க, பேசுறதே கிடையாது, ஆ இவனை கழட்டி விட்டான் அப்படின்ற மாதிரிலாம். அந்த மாதிரிலாம் ஒரு ஈர வெங்காயம் கிடையாது. அவங்க பேசுகிறாங்க. ஃபினாலேக்கு கமருதீனுக்கு போகிறாரு. பட் பாரு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நீக்கிட்டாங்க. அவங்களுடைய போஸ்ட்லேருந்து எல்லாத்தையுமே வந்து தூக்கிட்டாங்க. பிக் பாஸ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் எல்லாத்தையுமே பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸையும் தூக்கிட்டாங்க, அவங்களோட ஹைலைட்ஸையும் தூக்கிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை போல். ஏன்னா கண்டென்ட் அவ்வளோ தூரம் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு அவங்கள விட்டுட்டு இவன் இதை பண்ணிகிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால் அவங்க வந்து பெப்பே காட்டிட்டாங்க. சரியா? ஆனாலும் கமருதீன் பார்வதியும் நல்லா தான் பேசிகிட்டு இருக்காங்க, மோர் தேன் ஃப்ரெண்டாகத்தான் இன்னமும் டச்சில் இருக்காங்க அப்படிங்கிறத கமருதீன் வந்து அந்த இடத்துல பேசியிருக்காங்க. அங்கே இருந்த நபர் வந்து சொன்னாங்க, அவர் வந்து தனியாக பேசினாராம் கமருதீன் கிட்ட. அப்புறம் சொன்னார், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, நல்லா தான் பேசிகிட்டு இருக்கோம், நான் ஃபினாலேக்கு போகிறேன், பட் அவங்க தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் சூப்பரான அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, thank you.